மூணாறில் செயல்பட்டு வரும் ப்ரீ மெட்ரிக் ஹாஸ்டலில் சமையல் எரிவாயு இல்லாததால் விடுதியில் படித்து வந்த ஆதிவாசி குழந்தைகளுக்கு உணவு விநியோகம் தடைப்பட்டது. இதைத் தொடர்ந்து இங்கு படித்து வந்த பல குழந்தைகளை இரவு நேரத்திலேயே இடமலைக்குடி பகுதிக்கு பெற்றோர்கள் அழைத்து சென்றனர். பல மாதங்களாக சமையல் எரிவாயுவின் பணம் கொடுக்காததால் சமையல் எரிவாயு விநியோகம் முடங்கியதைத் தொடர்ந்து ஆதிவாசி சிறுமிகள் தங்கியுள்ள மூணாறில் ப்ரீ மெட்ரிக் ஹாஸ்டலின் செயல்பாடுகள் முடக்கப்பட்டுள்ளது. ஊழியர்கள் பணம் பிரித்துதான் தற்போது ஒவ்வொரு சிலிண்டர்களும் வாங்கி வருவது. சமையல் எரிவாயு இல்லாததால் ஊழியர்கள் குழந்தைகளுக்கான உணவையும் குறைத்துள்ளனர். இக்கா நகரில் முன்னாள் மூணார் டிரைபுனல் கட்டிடத்தில் செயல்பட்டு வரும் பிற்படுத்தப்பட்ட நலத்துறையின் கீழிலுள்ள ப்ரீ மெட்ரிக் ஹாஸ்டலில் இடமலக்குடியிலிருந்துள்ள 65 சிறுமிகள் தங்கியுள்ளனர். சரியான நேரத்தில் உணவு கிடைக்காமலானதோடு கடந்த தினம் இரவில் பெற்றோர்கள் வந்து குழந்தைகளை திரும்ப உன்னதிகளுக்கு அழைத்து சென்றனர். இரவு நேரத்தில் யானையும் காட்டு மாடும் மற்ற வனவிலங்குகளும் உள்ள பாதையில்தான் பெற்றோர்கள் திரும்ப குழந்தைகளை அழைத்து சென்றது. சுமார் 15,000 ரூபாய் பயணத்திற்கு செலவாகியதாக ஏழை பெற்றோர்கள் தெரிவித்தனர்.
കുട്ടികൾ ഒരാഴ്ചയായിട്ട് പട്ടിണിയായിരുന്നു. ഈ ചെറിയ കൊച്ചുങ്ങൾക്ക് 10 മണിക്കും 11 മണിക്കുമൊക്കെയാണ് ആഹാരങ്ങൾ കൊടുത്തത്. അപ്പം അങ്ങനെ ആ ഹോസ്റ്റൽ ഒരു പൂട്ടുന്ന അവസ്ഥയിലേക്ക് 65 കുട്ടികളുണ്ടായിരുന്ന ഹോസ്റ്റലിൽ നിന്ന് ഇന്ന് എല്ലാവരും അവരവരുടെ കുട്ടികളെ വീടുകളിലേക്ക് കൊണ്ടുപോയി. ബന്ധപ്പെട്ട അധികാരികൾ ഇതിൽ യാതൊരു ശ്രദ്ധയും കൊടുത്തിട്ടില്ല. അപ്പോൾ TOയെ സസ്പെൻഡ് ചെയ്യണമെന്നാണ് അവരുടെ ആവശ്യം. കാരണം കുട്ടികൾ ഒരാഴ്ചയായിട്ട് പട്ടിണിയാണ് കിടന്നിരിക്കുന്നത്. അതിലേക്കൊരു ശ്രദ്ധ ഡിപ്പാർട്ട്മെൻറ്റിൻ്റെയോ മറ്റൊരു അധികൃതരുടെയും എത്തിയിട്ടില്ല. അപ്പോൾ ഈ കുട്ടികളുടെ ഭാവി രക്ഷിക്കണമെന്നാണ് പാരൻസ് ചോദിക്കുന്നത്. ബഹുമാനപ്പെട്ട ജില്ലാ കളക്ടർ അടക്കമുള്ളവർ ഇതിലൊരു നടപടി സ്വീകരിക്കണം. ആ ഹോസ്റ്റലിൻ്റെ നല്ല നടത്തിപ്പിനും ഈ എടമലക്കുടിയിൽ അടക്കമുള്ള ഈ കുട്ടികളുടെ ഭാവിയും കരുതി എത്രയും വേഗം തീരുമാനമുണ്ടാക്കണം.
ஆதிவாசி கிராமங்களிலிருந்து திரும்ப அழைத்து செல்ல வேண்டுமென்றால் இதைவிட 2 மடங்கு செலவாகும் என்றும் பெற்றோர்கள் தெரிவித்துள்ளனர். குழந்தைகளின் கல்வி முடங்கியதன் துக்கத்தில்தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் உள்ளனர். ஆனால் அதற்காக குழந்தைகளுக்கு உணவில்லாமல் விட்டதாகவும் பெற்றோர்கள் தெரிவித்தனர். தனியார் கம்பெனியிலிருந்து ஹாஸ்டலுக்கான சமையல் எரிவாயு எடுத்து வரப்படுகிறது. 2.25 லட்சம் ரூபாயின் பணம் அடைக்காமலானதோடு கம்பெனி கேஸ் விநியோகத்தை நிறுத்தியது. இதோடு குழந்தைகளுக்கு உணவு சமைப்பதற்காக ஊழியர்கள் MRS பள்ளிக்கூடம், SC hostel போன்ற இடங்களிலிருந்துள்ள சமையல் எரிவாயுகள் கடன் வாங்கிதான் சமையல் செய்து வந்தது. ஆனால் பிரச்சினைக்கு தீர்வு காணாமலானதோடு ஊழியர்கள் கடன் வாங்கிதான் சிலிண்டர்கள் வாங்கியுள்ளனர். இதோடு சம்பந்தப்பட்ட அரசு துறை உத்தரவிட்ட மெனுவை மாற்றி உப்புமாவும் கஞ்சியும் பயறும் மட்டுமே கொடுத்துள்ளனர். இதற்கிடையில் உணவு சமையல் செய்திருந்த 2 ஊழியர்களும் வேலையிலிருந்து நிறுத்தப்பட்டனர். தற்போது ஹாஸ்டலில் உள்ள தற்காலிக ஊழியர்தான் குழந்தைகளுக்கான உணவு சமையல் செய்து கொடுப்பது. அதிகாரிகளின் கவனம் பெறுவதற்காக ஹாஸ்டலின் நுழைவு பகுதியிலேயே காலியான கேஸ் சிலிண்டர்கள் ஊழியர்கள் நிரப்பி வைத்துள்ளனர். கல்வி முடங்கியதோடு அதிகாரிகளுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையுடன் உறுதியாக உள்ளனர் இடமலைக்குடியிலுள்ள மக்கள். News bureau, Adimali.